Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பரான Work From Home opportunity பார்த்து தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் நிறைய online jobs, work from home ஜாப்ஸ்லாம் நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். அதை தொடர்ந்து இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு கம்பெனி வந்து நம்மளுக்காகவே வந்து ரெக்ரூட் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 1400க்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா வேகன்சி வந்து இருக்குது அப்படிங்கிறத அவங்க வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஆக்சுவலி வந்து ஒரு ப்ரைவேட் கம்பெனி ஜாப் தான். என்ன ஒர்க் இருக்கும், எப்படி பண்ணணுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக பண்ணலாம். இந்த ஜாபுக்கு நீங்கள் உள்ளே போகணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து ஒரு நல்ல ஒரு Android mobile phone with internet connection அப்படி இருந்துச்சு அப்படின்னா இந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து எலிஜிபிள் தான். காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் ஓகே, ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் ஓகே, இல்லை நான் ஏதாச்சும் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், அடிஷ்னலாக எனக்கு இன்கம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த ஜாப் வந்து எடுத்து பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு ஹேண்ட் writing job தான். மற்றபடி நிறையா நீங்கள் சோசியல் மீடியாலாம் பார்த்துருப்பீங்க. ஹேண்ட் ரைட்டிங்னா வந்து நம்பர் எழுதுறது, அந்த சீட்லாம் காசு கொடுத்து வாங்கணும் அப்படிங்கிறது தான் எதுவுமே அவசியமே கிடையாது. ஒரு ரூபா கூட நீங்கள் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. கண்டென்ட்டை கொடுத்துருவாங்க, அதுக்கேற்ற மாதிரியான கண்டென்ட்டை நீங்கள் வந்து ரெடி பண்ணி மேக் பண்ணி எழுத போகிறீங்க. அதாவது கண்டென்ட் writing job தான். ஓகேங்களா? இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கண்டென்ட் ரைட்டிங் ஜாப்புக்கு வந்து எவ்வளோ பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் இருக்குது, ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிறத ஆல்ரெடி வீடியோஸ்லேயே போட்டிருந்தேன். கிட்டத்தட்ட கண்டென்ட் ரைட்டிங் ஜாப்புக்கு வந்து குறைஞ்சது மந்த்லி பே அவுட்டே 60,000 70,000 இன்கம் எடுத்துகிட்டு இருக்காங்க ஆன்லைனில், எந்த ஒரு அமௌண்ட்டுமே பே பண்ணாமல். அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க, இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கம்பெனி பேர் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸர் அப்படிங்கிற கம்பெனி தான். இந்த கம்பெனி நிறைய பேர் தெரிஞ்சிருக்காது, ஏன்னா இது வந்து அந்தளவுக்கு வந்து ரொம்ப இந்தியா பீப்புளுக்கு வந்து ரீச் ஆகலை. இந்த கம்பெனியில் தான் வந்து ரெக்ரூட் பண்ணுறாங்க. நீங்கள் பார்ட் டைமாகவும் ஒர்க் பண்ணிக்கலாம், ஃபுல் டைமாகவும் ஒர்க் பண்ணிக்கலாம். இதை பற்றின டீட்டெயில்ஸ் நம்ம வந்து பார்க்கலாம். கம்பெனியோட நேம் வந்து dresser.be. இந்த வெப்சைட்க்கான லிங்க்காக கூட நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன். அப்ளை பண்ணுற அப்ளிகேஷன் ஃபார்ம் லிங்க்கும் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன். நிறைய பேர் வீடியோ வந்து ஃபுல்லாமே பார்க்காமே வந்து அப்ளை பண்ணிடுறாங்க. அப்புறம் கமெண்ட்டில் வந்துட்டு எனக்கு வந்து கிடைக்கலையே, இதுக்கு நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அந்த கொஸ்டின் வந்து கேட்குறீங்க. உங்கள் கொஸ்டினுக்கான ஆன்சரு இந்த வீடியோ வந்து ஒரு 8 நிமிஷம் வீடியோனா 8 நிமிஷத்துக்குள்ளேயே அந்த ஆன்சர் அடங்கியிருக்கும். அந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அந்த டவுட்ஸ்லாம் நீங்கள் வந்து கிளியர் ஆகும் முடியும். டக்குன்னு எடுத்த உடனே நம்மளுக்கு வந்து ஐயோ வேலை கிடைச்சிருமா கிடைக்காதான்னு சொல்லிட்டு அந்த அவசர புத்தின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, முனி புல் மேயிறதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நிறைய பேர் பண்ணுறீங்க. தயவுசெய்து அப்படி பண்ணாதீங்க. எண்டு வரைக்கும் பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே எனக்கு சூட்டபுளாக இருக்குது அப்படின்னா அப்ளை பண்ணுங்கள். இல்லைனா அனதர் ஜாப் வந்து நம்ம சர்ச் பண்ணலாம். ஏன்னா இந்த இடத்துல வந்து படித்த படிப்புக்கு வந்து வேலை கிடைக்காது. அது நம்ம என்ன தலையில் நின்றாலும் ஒன்றும் மாறப்போகிறது கிடையாது. நம்ம கண்ட்ரி அப்படி அந்த ஏற்ற மாதிரியான கண்ட்ரி இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிறணும், 4 பேருக்கு வந்து ஷேர் பண்ணணும். ஓகேங்களா? ஓகே, நம்ம நெக்ஸ்ட் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஜாபோடைய வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பொசிஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா கண்டென்ட் ரைட்டிங் அப்படிங்கிற போஸ்டிங் வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் இதுக்குள்ளே வந்து என்ட்ரி ஆகணும் அப்படின்னா ஏதாச்சும் ஒரு கிராஜுவேட் டிகிரி, அதாவது ஜஸ்ட்டு ஒரு டிகிரி, பேச்சுலர் டிகிரி படிச்சிருந்தாலும் ஓகே, மாஸ்டர் டிகிரி படிச்சிருந்தாலும் இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கிற முடியும். 0 to 5 years experience இருக்கணும் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. கண்டென்ட் ரைட்டர் அப்படின்னா நீங்கள் வந்து கண்டென்ட் ரைட்டராக இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு பிளாகர் எழுதியிருப்பீங்க, வெப்சைட் வச்சுருப்பீங்க, யூடியூப் சேனல் வச்சுருப்பீங்க, ஒரு கட்டுரை எழுதுவங்களா இருந்திருப்பீங்க, ஒரு டீச்சராக இருந்திருப்பீங்க, அவங்களாம் வந்து கண்டென்ட் ரைட்டிங்லாம் ஆட் ஆவாங்க. ஓகேங்களா? அதனால் கண்டென்ட் ரைட்டர் தான் அப்ளை பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. ரொம்ப சிம்பிளாக தான் நான் உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறேன். அடுத்து அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் ஒன் பை ஒன் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். பாருங்கள், வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி ஒரு 1400க்கு மேலே வேகன்சி வந்து இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. கொஞ்சம் குயிக்காக போய்ட்டு அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா இந்த வீடியோ வந்து ஒரு 1000 பேர் பார்க்குறாங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு 800 பேராவது அப்ளை பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதனால் கொஞ்சம் பார்த்துட்டு டக்குன்னு போய்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் டீட்டெயில்ஸு. ஒரு பேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 1000 வேர்டு நீங்கள் வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும். எப்படி எழுதணுங்கிறத அவங்க உங்களுக்கு கைட் பண்ணிடுவாங்க. இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, நீங்கள் இப்படி தான் பண்ணணும். ஜஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு 2 days training கொடுத்துருவாங்க ஃப்ரீயாகவே. நீங்கள் இப்படி பண்ணணும், இந்த மாதிரி பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து இன்கம் பார்க்கலாம், எல்லாமே கைடன்ஸ் வந்து அவங்க கம்பெனி கொடுத்துருவாங்க, ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. நீங்கள் வந்து அவங்க கூட கமிட்டடாக ஒர்க் பண்ணால் போதும். சும்மா ஜஸ்ட் ஒரு நாளைக்கு ஒர்க் பண்ணிவிட்டு 2 நாள் லீவ் போடுறது அந்த மாதிரி இருந்தீங்கன்னா உங்களுக்கு பே அவுட் கிடைக்காது. ஓகேங்களா? எந்த மாதிரி கண்டென்ட் வந்து நான் எழுதணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா டெக்னாலஜியை பற்றி எழுதலாம், ஹெல்த்தை பற்றி எழுதலாம், ஏர்னிங்ஸை பற்றி எழுதலாம், எஜுகேஷனை பற்றி எழுதலாம், ஜாப்ஸு இப்போ நாட்டில் நடக்கக்கூடிய ஜாப்ஸ் அப்டேட்டில் பற்றி எழுதலாம். அதுக்கப்புறம் ஸ்டாக் மார்க்கெட்டு, ஏன்னா இப்போல்லாம் வந்து ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டு இருக்கிறது வந்து bitcoin, share market, stock market இதெல்லாம் வந்து எழுதலாம். கிரிப்டோ கரன்சி இதை பற்றி நீங்கள் வந்து ஒரு கண்டென்ட்டாக நீங்கள் வந்து எழுதணும். அந்த கண்டென்ட் ஒரு பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா 1000 வேர்டு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோணும். 1000 வேர்டு எழுதுறதுக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது. ஓகேங்களா? கண்டென்ட் மட்டும் ரெடி இருந்தால் போதும். நியூஸ் பேப்பர் வாங்கிக்கோங்க, ஒரு நாளைக்கு இங்கிலீஷ் நியூஸ் பேப்பர் வாங்கி வச்சுக்கோங்க. தீந்து இருக்குது, டெய்லி தந்தி, இந்த மாதிரி நிறைய நியூஸ் பேப்பர்லாம் ஹிந்தியில் இங்கிலீஷில் இருக்குது. தமிழில் வந்து அலௌடு கிடையாது. இங்கிலீஷில் எழுதணும். நீங்கள் அதை எழுதி அதை வந்து எப்படி அவங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து மெயில் பண்ணணுங்கிறத அவங்க வந்து ப்ரொசீஜர் எதுவும் சொல்லலை. மேபி உங்களுக்கு வந்து நீங்கள் இன்டர்வியூவில் வந்து செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அதனால் நீங்கள் எழுதிட்டு அதை அப்படியே அவங்களுக்கு வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சி விட்ற மாதிரி தான் இருக்கும். எந்த ஒரு கொரியர் ஃபீஸுமே அது வந்து ஃபெசிலிட்டி எதுவுமே கிடையாது, எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே கிடையாது. ஓகேங்களா? அதனால் நீங்கள் writing job ஒன்றே வந்து பயப்பட வேண்டாம். இந்த மாதிரி நிறைய அவைலபிளாக போயிட்டு இருக்குது. அதை பற்றி நம்ம வீடியோஸ் எதுவுமே பண்ணலை. ஏன்னா அது வந்து அமௌண்ட் பே பண்ணி ஒரு ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர்லேருந்து 100 நம்பர் வரைக்கும் எழுத சொல்லுவாங்க. அந்த சீட்டுக்கு நம்மளே காசு வாங்கி, அதை காசு கொடுத்து வாங்கிட்டு நம்மளே எழுத சொல்லி அவங்களுக்கு கொடுக்கணும். அது கொரியர் ஃபீஸுமே அதை நம்ம தான் பே பண்ணணும். அந்த மாதிரியான ஜாப் வந்து நம்மளுக்கு அவசியமே கிடையாது. அப்படிப்பட்ட அந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா எழுதி நம்ம கொண்டு போனாலும் எரர் தான் சொல்லுவாங்க. ஓகேங்களா? நிறைய விஷயங்கள்லாம் நம்ம வந்து பார்த்துருக்குறோம். முழுக்க முழுக்க நம்ம சேனலில் வந்து நான் வந்து ஆட் பண்ணுறது எந்த ஒரு அமௌண்ட்டுமே நம்ம வந்து பே பண்ணாமல் டோட்டலாக ஃப்ரீயாக வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து மணி வந்து ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிற டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக போஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். நம்ம சேனல் நீங்கள் புதுசாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா போயிட்டு ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களுடைய ஆதரவு வந்து எனக்கு கொடுங்க. நான் அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்பவே ஒரு மோட்டிவேட்டடாக கொடுக்கும். ஓகேங்களா? ஓகே, பேமெண்ட் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். நீங்கள் ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணக்கூடிய அந்த பேமெண்ட் சேலரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டெய்லியும் எடுத்துக்கலாம், வீக்லியும் எடுத்துக்கலாம், மந்த்லியாகவும் எடுத்துக்கலாம். டேரக்ட் பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து யூபிஐ ஐடி உங்களுக்கு கொடுத்துக்கலாம், இல்லைனா bank account number, IFSC code கொடுத்துக்கலாம், இல்லை கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் கூட கொடுத்துக்கலாம். அது மூலியமாக அவங்க வந்து அமுச்சு விட்ருவாங்க. அவ்வளோதான்.
ஓகே நண்பா, இப்போது உங்களுக்கு இந்த ஜாப்பை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணிட்டீங்க. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த ஜாப்புக்கு நம்ம வந்து எலிஜிபிளாக எலிஜிபிள் இல்லையான்னு தெரிஞ்சிருக்கும். இந்த ஜாப்புக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற டெமோ வீடியோ நீங்கள் பார்த்துருங்க. பார்த்தீங்கன்னா தான் எப்படி அப்ளை பண்ணணும், இந்த இடத்துல நீங்கள் மிஸ்டேக் விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். வெப்சைட்டுடைய லிங்க்கும் அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க்கும் நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கிறேன். வீடியோவை கம்ப்ளீட்டாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். ஓகேங்களா? ஒரு சில ப்ரொசீஜர் இருக்குது எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு அதுபோல் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஜாப் கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. dresser.be அப்படிங்கிறதான் இவங்களுடைய வெப்சைட். ஓகேங்களா? இந்த வெப்சைட்டில் வந்து என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னா அவங்க வந்து ஒரு அமேசான் ஃப்ளிப்கார்ட்டுங்கிற மாதிரியான ஒரு இ காமர்ஸ் சைட்டு. இந்த சைட்டில் தான் நம்ம வந்து வேலை பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த ப்ராடக்ட்டை போய்ட்டு விற்கணுமா அப்படிங்கிறீங்கன்னா கிடையாது, சேல்ஸ் கிடையாது, மார்க்கெட்டிங் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் நீங்கள் வந்து கண்டென்ட் ரைட்டர் தான், வீட்டில் இருந்துக்கிட்டே பண்ணிக்கலாம். எனக்கு தெரிஞ்சு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு பெட்டராக இருக்கும், ஹவுஸ் ஒய்ஃப்க்கு பெட்டராக இருக்கும். அடிஷ்னலாக யாரெல்லாம் பார்ட் டைமாக எனக்கு ஜாப் வேணும் என்கிட்ட நிறைய கேட்குறீங்க பார்த்தீங்களா? ஒரு நாளைக்கு வந்து 10 ரூபா கிடச்சா நல்லாயிருக்கும், 20 ரூபா 100 ரூபா கிடச்சா நல்லாயிருக்கும், அந்த மாதிரிலாம் கேட்குறீங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய விஷயங்களை நான் தேடிட்டேன், எனக்கு வந்து லைஃப்பில் எதுவுமே கிடைக்கல, ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்க. எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து கிடச்சிடாது ஒரு வாய்ப்பு. அப்படியே கிடைச்சாலும் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் போயிடும். அதனால் கஷ்டப்படுங்க. இந்த இடத்துல வந்து கஷ்டப்பட்டால் தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் ஆக முடியும். ஒரு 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 ப்ராஜெக்ட்டுக்கு ஒரு கண்டென்ட் நீங்கள் வந்து எழுதி கொடுத்தீங்க அப்படின்னா 10 ரூபாயிலேருந்து 50 ரூபாய் வரைக்கும் வந்து பே பண்ணுறாங்க. ஓகேங்களா? அதனால வந்து நல்ல ஒரு கண்டென்ட் தான். ஒரு நாளைக்கு ஒரு 5 கண்டென்ட் எழுதினா கூட போதும் உங்களுக்கு. ரொம்பலாம் நீங்கள் கஷ்டப்பட வேண்டாம். நியூஸ் பேப்பர் வாங்கி வச்சுக்கோங்க, இங்கிலீஷ் நியூஸ் பேப்பர், புக்ஸ் நல்லா படிங்க, ரீட் பண்ணி படிங்க. அதில் இருக்கக்கூடிய கண்டென்ட்லாம் நீங்கள் வந்து எழுதலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸஸ்லாம் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். இந்த ட்ரெஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஃபாரின் வெப்சைட். ஓகேங்களா? இதில் பிராண்ட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ட்ரெஸ் மட்டும் கிடையாது, காஸ்மெட்டிக் ஐட்டம். மோஸ்ட்லி வந்து லேடிஸ் தான் அதிகமாக வந்து உள்ள என்ட்ரி ஆவாங்க. ஆனால் இந்த இடத்துல நம்ம வந்து இந்த வெப்சைட்டுக்குள்ளேயே நம்ம போகணுங்கிற அவசியம் கிடையாது. அதுக்கு அந்த கூகுள் ஃபார்ம் லிங்க் நான் வந்து கொடுத்துருக்குறேன். இதில் தான் நம்ம வந்து ஃபில் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இந்த இடத்துல உங்கள் பேர் கொடுத்துக்கலாம், உங்களுடைய எம்ப்ளாயர் ஸ்டேட்டஸ் நீங்கள் வந்து இந்த ஸ்டூடெண்ட் தான் கொடுக்கணும். ஓகேங்களா? உங்களுடைய பேர், எம்ப்ளாய்மெண்ட் ஸ்டேட்டஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் கொடுங்க. ஜெண்டர் நீங்கள் மேல்னா மேல் கொடுத்துக்கலாம், ஃபீமேல்னா ஃபீமேல் கொடுத்துக்கலாம். ஃபாதர் நேம் உங்களுடைய டேடி நேம் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய இமெயில் ஐடி கொடுங்க. கரண்ட்டை நீங்கள் எந்த சிட்டியில் இருக்கீங்களோ சிட்டி பேர் கொடுங்க. சென்னைனா சென்னைன்னு கொடுங்க, கோயம்புத்தூர்னா கோயம்புத்தூர்னு கொடுங்க. அடிஷ்னலாக உங்கள்கிட்ட இமெயில் ஐடி இருக்குது அப்படின்னா எஸ் கொடுங்க. அந்த இமெயில் ஐடி இந்த இடத்துல என்ட்ரு பண்ணணும். குவாலிஃபிகேஷன் ஹைலைட்டாக நீங்கள் வந்து என்ன படித்து முடிச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் வந்து மாஸ்டர் டிகிரி படிச்சிருக்கலாம், இல்லை இப்போ கரண்ட்டாக படிச்சுட்டு 2021 பாஸ் அவுட் ஆகிருக்கலாம் அப்படிங்கிறவங்களும் இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் யூஜி பாஸ் அவுட் இயர் எப்போ வந்து நீங்கள் முடிச்சிங்க அப்படிங்கிறத கேட்குறாங்க. உங்ககிட்ட லேப்டாப் இருக்குது அப்படின்னா எஸ் கொடுங்க, இல்லைனா நோன் கொடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை நான் வந்து வாங்க போகிறேன் அப்படின்னா மேபி கொடுத்துக்கலாம். ஒய்ஃபை கனெக்ஷன் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா எஸ் கொடுங்க, இல்லைனா நோ கொடுங்க, இல்லை மேபி அப்படிங்கிற கொடுத்துக்கலாம். உங்ககிட்ட வந்து ஸ்மார்ட் ஃபோன் இருக்கா? கண்டிப்பாக ஸ்மார்ட் ஃபோன் எல்லாருக்கிட்டையும் இருக்கும். ஸ்மார்ட் ஃபோனில் தான் இந்த வீடியோ உங்களால் பார்க்கவே முடியும். ஓகேங்களா? ஓகே, எஸ் கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய லாங்குவேஜ். நீங்கள் வந்து இப்போ நம்ம தமிழ்நாடுங்கிறதுனால உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் நமக்கு வந்து தமிழ் தெரியும், கண்டிப்பாக தமிழ் தெரியும். அதை தாண்டி இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கலாம்.
தமிழ் இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கலாம், அதை தாண்டி நிறைய பேருக்கு தெலுங்கு, கன்னடா, மலையாளம் பேசுகிறவங்களாம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்க தான் செய்கிறாங்க. ஓகேங்களா? உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் தெரியுதோ அதை மட்டும் தான் நீங்கள் எழுதணும். இந்த இடத்துல கமெண்ட்டில் வந்து நிறைய பேர் எனக்கு இங்கிலீஷ் தெரியும், மராத்தி தெரியும் அப்படிங்கிறத கமெண்ட்டில் பார்த்துட்டு நீங்கள் எழுதக்கூடாது, அப்புறம் மாட்டிக்கிடுவீங்க, அங்கே போய் பேச சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்புறம் இந்த இடத்துல rate of your English communication skill of out of 5 ஸ்டார்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் இங்கிலீஷில் வந்து பேசுகிறீங்க பார்த்தீங்களா, கம்யூனிகேட் ஒரு பீப்புளேருந்து இன்னொரு பீப்புள் கிட்ட கம்யூனிகேட் பண்ணுறீங்க, நீங்கள் எத்தனை பர்சன்டேஜ் எத்தனை ஸ்டார்ஸ் வந்து ரேட்டிங்ஸ் வந்து கொடுக்குறீங்க அப்படிங்கிறத கேட்குறாங்க. இப்போ நம்மளாம் நிறைய ஆப்ஸ்லாம் பார்த்துருப்போம், இத்தனை ரேட்டிங்ஸ் இருக்குது, இத்தனை 3.2 ரேட்டிங்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இங்கிலீஷில் நீங்கள் ஓரளவுக்கு நல்லா ஃப்ளூயண்ட்டாக பேசுகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 4.5 ரேட்டிங்ஸ் நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஹிந்தி நீங்கள் வந்து பேச தெரியுமான்னு கேட்டிருக்காங்க, அதில் எவ்வளோ கம்யூனிகேட் இருக்குது, இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இந்த இடத்துல நோன் கொடுத்துக்கலாம், இல்லை நில் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் உங்களுடைய ரேட் ஆஃப் your regional language, ரீஜனல்ங்கிறத வந்து உங்களுடைய இப்போ நீங்கள் என்ன பேசிகிட்டு இருக்கீங்க அந்த லாங்குவேஜுக்கு எவ்வளோ ரேட்டிங்ஸ் கொடுக்குறீங்க. நம்மளாம் தமிழ் விட்டு விளாசுன்னு விளாசுன்னு விளாசும். ஓகேங்களா? அதனால் 4.5 ரேட்டிங்ஸ் நம்ம வந்து கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் எனி எக்ஸ்பீரியன்சஸ் கண்டென்ட் ரைட்டர், இதுக்கு முன்னாடி கண்டென்ட் ரைட்டிங்கில் நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துக்கீங்களா, உங்களுக்கு ஏதாவது நீங்கள் வந்து ஒர்க் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் எஸ்னா எஸ் கொடுங்க, இல்லைனா நோன் கொடுத்துக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா ஃப்ரெஷர்ஸுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள், we provide without investment job only, don't pay money for jobs, it's someone ask money, it's totally fake and fraud. இந்த இடத்துல ஒரு ரூபா கூட யாருமே வந்து காசு வாங்க மாட்டாங்க. அப்படியே வாங்கினாங்க அப்படின்னா நீங்கள் வந்து பே பண்ணக்கூடாது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஓகே, இதுக்கு வந்து நான் வந்து அக்ரி பண்ணுறேன், டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் நான் எல்லாமே அக்ரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சப்மிட் அப்படிங்கிற கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அவங்களுக்கு வந்து சென்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் அவங்க வந்து ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டு உங்களுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத அவங்களே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. அவங்க நெக்ஸ்ட்டு என்ன ப்ரொசீஜர், எப்படி ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறத அவங்களே கைட் பண்ணுவாங்க. அது மூலிமா நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே ஈஸியாக வந்து உங்களுடைய இன்கம் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிற முடியும். இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு எந்த மாதிரி Job Update வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் பின் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இல்லை என்கிட்ட ஏதாவது நீங்கள் பேசணும்னு நினச்சிங்கன்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, போயிட்டு ஃபாலோ பண்ணிவிட்டு என்கிட்ட நீங்கள் வந்து உங்களோட டவுட்ஸ் வந்து டேரெக்டாக கிளியர் பண்ணிக்கிற முடியும். கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்ஸுமே எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக கொடுக்கும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு ஜாப் அப்டேட்டோட சந்திக்கலாம். Thank you.